நான் வந்து இந்த மாதிரி ஒரு தபால் அனுப்புறதுக்காக வந்தேன். அந்த தபாலில் வந்து வழக்கமாக நாங்கள் வந்து தமிழ் மொழியில் தான் அனுப்புனர் பெறுநர் முகவரி வந்து எழுதியிருப்போம். அப்போது அந்த கவுண்டரில் வந்து ஒருத்தர் இருந்தாப்புல, அவர் வழக்கமாக இருக்கக்கூடியவர் இல்லை. அவர்கிட்ட அந்த கவரை கொடுக்கும்போது அவர் பார்த்துட்டு ஹிந்திலே பேசினார்.
உங்களுக்கு யார் அடிக்கிறது?
என்னதுன்னா, பக்கத்துல இருந்து ஒருத்தர் அவருக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு முகவரி இங்கிலீஷில் எழுதி கொடுத்தோம். அவருக்கு இங்கிலீஷும் தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு மொழியும் தெரியாதவங்கள கவுண்டரில் வச்சுருக்கீங்களா, இதை எப்படி அனுப்புறது அப்படின்னா, உடனே நாளைக்கு வாங்க வேறு ஆளை போடுவோம், அப்போ அனுப்புவோம் அப்படின்னாங்க. இன்றைக்கி இந்த தபாலை எமர்ஜென்சி தபால், இது வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டோட நாங்கள் கட்டாயம் அனுப்ப வேண்டிய தபால் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி அனுப்ப முடியாதுன்னாங்க. இப்போ இந்த மாதிரி அனுப்ப முடியாதனால தமிழில் தமிழ்நாட்டில் நாங்கள் ரெகுலராக என் கூட ஒரு ஏழு எட்டு பேர் இருந்தாங்க தபால் அனுப்புறதுக்கு, யாருக்குமே அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து ரெகுலராகவே தமிழில் எழுதி தமிழில் தான் அனுப்புனர் பெறுநர் எழுதி அனுப்புவோம். நாங்கள் நான் வழக்கறிஞராக இருக்கிறேன். இப்போ நோட்டீஸ் அனுப்புவோம், எங்கள் லோக்கலில் உள்ள அஃபீஷியல் யாருக்காக தான் அனுப்புவோம். எல்லாமே தமிழ் மொழியில் தான் நாங்கள் எப்போவுமே அனுப்புவோம். சரி, இங்கிலீஷில் எழுதலாம், இங்கிலீஷும் தெரியாதுங்க, ஹிந்தி மட்டும்தான் தெரியுங்க. ஹிந்தியை மட்டும் நாங்கள் ஹிந்தியில் எப்படி எழுதி கொடுத்து இங்கே வந்து நாங்கள் வந்து தபால் அனுப்ப முடியும்? இப்படி ஒரு பெரிய பிரச்சனை நம்ம கோவில்பட்டி போஸ்ட் ஆஃபீஸில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போது தபால் அனுப்புறதுக்கு முறையான ஆட்களை வந்து போடணும். தமிழ் தெரிஞ்ச தமிழ் மொழியில் உள்ளவங்களை தமிழர்களை வேலைக்கு அமர்த்தணும். ஹிந்தி மட்டுமே தெரிஞ்சவங்கள போட்டிருக்கிறதுனால மக்கள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க. நேற்று பத்து பேர் தபால் அனுப்ப முடியாமல் ரிட்டர்ன் போயிட்டாங்க. அதை வந்து ஒரு புகாராக வந்து தலைமை போஸ்ட் மாஸ்டருக்கும் நேற்று ஒரு புகாராக சொல்லிட்டு போயிருக்கோம். அவங்க நடவடிக்கை எடுக்கும், இனிமேல் இந்த மாதிரி நடக்கான்னு சொல்லியிருக்காங்க. வந்து ஒரு தபால் அனுப்பி அந்த தபால் அனுப்புகிற செக்ஷனில் வந்து ஒரு நபர் இருந்தார். அவர் தபாலை பார்த்துட்டு தமிழ்ல இருக்கு, எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாரு. அவர் ஹிந்தியில சொன்னாரு. ஹிந்தியில சொல்லும்போது அவர்கிட்ட நான் தமிழ்ல பேசின எதுவுமே அவருக்கு புரியல. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து அட்ரஸை இங்கிலீஷ்ல எழுதிட்டு வாங்க, அப்புறம் தான் அனுப்ப முடியும். நான் தமிழ்ல தான் வழக்கமா எழுதி அனுப்புவாங்க. இன்னைக்கு தமிழ் தெரிஞ்சவங்க யாரும் அங்க இல்லை, அதனால ஹிந்திக்காரரை வந்து இப்போ அந்த போஸ்ட்ல போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இதனால எனக்கு தபால் அனுப்ப முடியாம போச்சு, எனக்கு டைமும் முடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. தபால் அனுப்ப முடியல. வழக்கமா இங்க தமிழ்ல தான் எழுதி அட்ரஸ் போட்டு கொண்டு வச்சிருக்கோம். இப்ப என்னன்னா ஹிந்தியில உள்ள ஆளை ஹிந்தி தெரிஞ்சவங்க போட்டு தமிழ் தெரியாத நபர்களை போட்டதுனால இப்ப இந்த மாதிரி பாமர மக்கள்லாம் அனுப்ப இந்த மாதிரி தபால் அனுப்புறதுல பல்வேறு இடையூறுகளை சந்திச்சுட்டு வராங்க. என் கூட வந்த ஒரு நாலஞ்சு பேர் இதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் வச்சு இப்போ இப்போ வச்சிருந்தாங்க. எல்லா தபாலையுமே இன்னைக்கு அனுப்ப முடியாது, ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி அனுப்பிட்டாங்க. அதனால அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டு
இதனால மன
அதனால எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிட்டு. இன்னைக்கு அனுப்ப முடியாதனால எனக்கு ரொம்ப ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. டைம் முடிஞ்சிச்சுன்னு சொன்னதுனால வேற எங்கேயும் இன்னைக்கு சூழ்நிலைக்கு இந்த தபால் அனுப்ப முடியாத நிலையில இருக்குது.
வந்திருக்காரு, அவருக்கு தெரியல, அதனால அவரை வேற கவுண்டர்.
இந்த கவர்மெண்ட்டே என்ன சொல்லியிருக்கு, தமிழ் தெரிஞ்சவங்களை தான் வேலைக்கு கொடுத்துருக்காங்க. நீங்க தமிழ் தெரியாதவங்க கவுண்டர்ல வச்சுக்கிட்டு அவனை இப்போ அனுப்பணும்னு சொல்றீங்க. இந்த பையனுக்கு இப்போ ஒரு மூணு லட்ச ரூபா நட்டமாச்சு எனக்கு அவனுக்கு. ஆமா, அவனை தபால வந்து கரெக்டாக அனுப்பணும், லேட் ஆயிட்டு அவன் கூட பார்த்து போயிட்டான். இப்போ அவங்க அப்பா வந்து அழுதுட்டு இருக்காரு.
இதனால் ஏற்பட்ட மன உளைச்சல்.
சார், நாலு மணிக்கு நாலு மணிக்கு தான் அவங்க அப்பா டிஸ்பென்ஸ் ஆகுது.
ஆறு மணிக்கு தான் டெல்லி.
அதாவது நீங்க மூணு நாள் சாயங்காலம் தான் டிஸ்பென்ஸ் ஆகுது, அதுக்கு மேல போகாது.
இல்லையா?
ஆ
அப்போ அதனால சாயங்காலம் வரைக்கும் ஹிந்திக்கார குறை சொல்றீங்க.
இல்ல, அவரை எடுத்துருவோம். இப்போ வேற இன்னொரு மேடம் போடுறாங்கல்ல, இன்னொரு மேடம் ஆ போடுறாங்க.
ஒரு மணி போடுறாங்களா? சரி, நீங்கள் எப்போ வருவீங்க? உங்ககிட்ட உங்களுக்கு இல்லைங்க, எப்போ மேடம் வருவீங்க?
நான் ஒரு மூன்றரைக்கு வந்துடுவேன் சார்.
மூன்றரைக்கு வருவீங்களா? உங்கள் சாப்பாடு டைம் பன்னெண்டு டு மூணா?
இல்லை, நீங்கள் காலையில அதான் காலையில் வருவோம்.
சரி
நைட்டு பதினொன்றரைக்கு போயிட்டு மூன்றரைக்கு வருவோம்.
சரி சரி, வாங்க, நீங்கள் வாங்க.
போட்டாச்சு. ஆனால் அவங்க எப்படி நீங்கள் அட்வான்ஸாக பண்ணாலும் அது வந்து நாலரைக்கு மேலே தான் எடுப்பாங்க சார். சார்
நாலரைக்கு எடுப்பீங்க மேடம். இப்போ இந்த பையன் அனுப்புகிற மாதிரி எத்தனை பேர் இந்த ஹிந்திக்கார அனுப்பியிருக்கான்னு தெரியல.
எதுவுமே அனுப்பல. அவருக்கு எதுவுமே அவர் செய்யல சார். பாஸ் பண்ணல, செய்யல. சொல்லி அவரோட நீங்க வேற நீங்க வேற
சரி, நீங்கள் நேராக வாங்க.